தமிழகத்தில் புதிதாக ஒரு புயல் உருவாகப் போகிறது என்றும் 14 மாவட்டங்களுக்கு வானிலை ஆய்வு மையம் இப்பொழுது எச்சரிக்கை விடுத்துள்ளது. சென்னை உட்பட 14 மாவட்டங்களில் அடுத்த 3 மணி நேரத்திற்கு மழைக்கு வாய்ப்பு என தெரிவித்த சென்னை வானிலை ஆய்வு மையம் இது மட்டுமின்றி ஒரு புயல் உருவாகப் போகிறது என்றும் தெரிவித்துள்ளது. வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தாழ்வு மண்டலமாக வலுப்பெறவுள்ள நிலையில் தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் கனமழை பெய்துள்ளது. செங்கல்பட்டு, விழுப்புரம் உள்ளிட்ட 4 மாவட்டங்களுக்கு அதி கனமழை எச்சரிக்கையும், சென்னை உள்பட 11 மாவட்டங்களுக்கு மிக கனமழை எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. தென்மேற்கு வங்கக்கடலில் நிலவி வரும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று மதியம் தென்மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும் என தெரிவித்துள்ளது. 24 மணி நேரத்தில் மேற்கு வடமேற்கு திசையில் வட தமிழகம், புதுவை, தெற்கு ஆந்திர கடலோர பகுதிகளில் நோக்கி நகர்ந்து செல்லும். அது மட்டுமின்றி வலுவடையும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. புயலாக மாற வாய்ப்புள்ளதா என்பது இன்றுதான் தெரிய வரும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.